கவினுக்கு இந்த பாட்டு டெடிகேட் பண்ணலாம். பாட சொன்னவர் அவர் நண்பர் கார்த்தி. பாடலாங்களா? தாலாட்டும் காற்றேவா, தலைகோதும் விரலேவா, தொலைதூர நிலவேவா, தொட வேண்டும் வானேவா. உன் சின்ன இதழ் மொத்தம் தின்னாமல் என் ஜென்மம் வீழ்வென்று போவையோ, உன் வண்ண திருமேனி சேராமல் என் வயது பால் என்று ஆவேனோ, உன் அழகு ராஜாங்கம் வாழாமல் என் ஆவி சிறிதென ஆவேமோ, என் உயிரே நீதானோ, என் உயிரே நீதானோ, தாலாட்டும் காற்றேவா, தலைகோதும் விரலேவா, தொலைதூர நிலவேவா, தொட வேண்டும் வானேவா.